Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வந்து உருட்டு பிரண்டை கொஞ்சம் அதிகமாக போய் நம்மளுடைய முள் சீத்தாவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ சரட்டு மேனிக்கு எல்லாம் இழுத்து க்ளீன் பண்ணதில் கொஞ்சம் நிறையவே ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேங்க. இஷ்டத்துக்கு பிடிச்சி இழுத்ததில் நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட காமிக்க முடியல, ஏன்னா நம்ம ஒன்று ஒன்றா வந்து இந்த க்ளீனிங் ஒர்க்கு, க்ளீனிங்னு சொல்ல முடியாது, ப்ரூனிங் ஒர்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு செடிக்காக. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சி இழுத்து அதை டிஸ்டர்ப் பண்ணாதடா அப்படின்னு சொல்லி அதை மல்லு கட்டி இழுத்ததில், இல்லைன்னா அதுக்குள்ளே போய் வேர் விட்டுருப்பாங்க. இங்கே பாருங்களேன், இப்பயே எவ்வளோ வேர் விட்டுருக்காங்கன்னு அந்த அளவுக்கு. ஸோ கொஞ்சமாக பறிச்சுக்கிட்டேன். ஸோ உருட்டு பிரண்டை மட்டும் பறிச்சிருக்கேங்க, ஓகேங்களா. இனி வந்து எல்லா பிரண்டையுமே கொஞ்சம் நல்லாவே கட் பண்ணி விட்டுறலான்னு பார்க்குறேன். நிறைய வந்து போய் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் ஓரளவு கட் பண்ணி விட்டுட்டு கொடியே போகாத அளவுக்கு இப்போதைக்கு கட் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னாக்கா கொடி வந்து இப்போ நம்ம அதை கொஞ்சம் பராமரிப்பு வேலை இருக்கிறனால ஃபுல்லாக பண்ணிவிட்டு இன்றைக்கி டைம் இருந்தது அப்படின்னாக்கா ஊறுகாய் போட்டு வச்சிடலாம். நிறைய பிரண்டை இருக்குது, ஸோ ஊறுகாய் போட்டு வச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதான் உங்ககிட்ட சொல்லிவிட்டு செய்வோம் அப்படின்னு தான். ஓகே.